வணக்கம். செல்வகுமாரின் இரவு ஒன்பது மணி முப்பது நிமிட வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டிசம்பர் பதிமூன்று வெள்ளிக்கிழமை இரவு ஆய்வறிக்கை. வானிலை அமைப்பு. இன்று அதிகாலை தூத்துக்குடி கரை கடந்த அந்த காற்றழுத்த தாழ்வின் பகுதி மதியம் திருநெல்வேலியில் நீடித்தது. இப்பொழுது கேரள கரையோரம் அரபிக்கடலில் இறங்கிவிட்டது. ஏற்கனவே லட்சத்தீவு மாலத்தீவு இடைப்பட்ட பகுதியில் நீடித்து கொண்டிருந்த ஒரு காற்று காற்றழுத்த தாழ்வு நிலையோட ஒன்றிணைந்து தற்பொழுது மேற்கு நோக்கி நகர இருக்கிறது. இதன் காரணமாக காலை பாலக்காட்டு கணவாய் பகுதிகளுக்கு மழை பொழிந்த நிலையில் மதியம் ஓய்ந்திருந்த நிலையில் தற்பொழுது கிழக்கு காற்று பாலக்காட்டு கணவாய் வழியாகவும் ஆரல்வாய்மொழி கணவாய் வழியாகவும் ஆரை ஆரியங்காவு கணவாய் வழியாகவும் மேற்கு நோக்கி பயணிக்கிறது. இப்பொழுது டெல்டா மாவட்டங்களில் நுழைந்து தென் மாவட்ட கடலோரப் பகுதி வழியாக நுழைந்து அரபிக்கடல் நோக்கி நுழைந்து செல்லக்கூடிய இந்த காற்று மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் மோதி திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தென்காசி, விருதுநகர், தேனி, கொடைக்கானல் மலைப்பகுதி மற்றும் திருப்பூர், கோயம்புத்தூர் மாவட்ட தெற்கு பகுதி மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியோட வால்பாறை மற்றும் கொடைக்கானல் இடைப்பட்ட பகுதியில் இன்று இரவு கனமழை வாய்ப்பு இருக்கிறது. டெல்டா மாவட்டத்தில் மழை விட்டு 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 பெய்தாலும் திருவாரூர், கொரடாச்சேரி, நீடாமங்கலம், தஞ்சாவூர் இடைப்பட்ட பகுதியில் இன்றைக்கு நிறைய மழைப்பொழிவு, கனமழைப்பொழிவை அடிக்கடி கொடுத்து கொண்டே இருந்தது. டெல்டாவில் தற்பொழுது இரவு தீவிரம் குறையும். ஆனால் நாளை அதிகாலையில் மீண்டும் ஒரு மழைப்பொழிவு இருக்கும். நள்ளிரவுக்கு பிறகு அதிகாலையில் மீண்டும் மழைப்பொழிவு மிதமாகவோ அல்லது சற்று கனமாகவோ கொடுத்துவிட்டு டெல்டா மழை நாளை காலையுடன் விடைபெறுகிறது. இந்த சுற்றின் மழை, இந்த நிகழ்வால் மழை நாளை காலைக்கு பிறகு மதுரை, திருச்சி இடைப்பட்ட பகுதியில் விலகும். நாளை மதியம் ஒட்டுமொத்த தென் மாவட்டத்திலும் விலகிவிடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. நாளை மாலை தென் மாவட்டத்தின் கடலோர பகுதி, அதாவது தூத்துக்குடி, திருநெல்வேலி மாவட்ட கடல் ஓரத்தில் மட்டும் கொஞ்சம் மழை இருக்கும் நாளை மாலை, அதாவது பதினான்காம் தேதி சனிக்கிழமை மாலை மட்டும், அதாவது மாலை வரை இருக்கும் தூத்துக்குடி, திருநெல்வேலி கடலோரத்தில்.
ஆனால் நாளை மதியத்துடன் ராமநாதபுரம், புதுக்கோட்டை மற்றும் டெல்டா கடலோரம் தொடங்கி டெல்டா உள்பகுதி மற்றும் திருச்சி, திண்டுக்கல் உட்பட மதுரை உட்பட நாளை மதியத்துடன் மழை விடைபெற்றுவிடும். பாலக்காட்டு கணவாய் பகுதியில், உடுமலைப்பேட்டை, பொள்ளாச்சி பகுதியில் இப்பொழுது இந்த இரவு நேரத்தில் ஒரு லேசான மழைப்பொழிவை கொடுத்தாலும் அது நள்ளிரவு வரை கொடுத்துவிட்டு மீண்டும் அதிகாலையில் ஒரு லேசான மிதமான மழைப்பொழிவை கொடுத்துவிட்டு அத்துடன் நாளை காலைக்கு பிறகு அங்கும் விடைபெற்றுவிடும். மதியத்திற்கு பிறகு தென் மாவட்டத்தில் விடைபெற்று மாலையில் தென் கடலோரத்திலையும் கேரளாவிலையும் இறுதியாக விடைபெறும். ஆக நாளை பதினான்காம் தேதியுடன் இந்த சுற்றின் இந்த நிகழ்வின் மழை விடைபெறுகிறது. இன்று ஒரு நாள் இரவு, நள்ளிரவு, அதிகாலை மட்டும் கன்னியாகுமரி, திருநெல்வேலி மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகள், தென்காசி மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகள், விருதுநகர் மாவட்ட மேற்கு பகுதி, குற்றாலம் பகுதி, தென்காசி மாவட்டம் குறிப்பாக விருதுநகர் மாவட்ட மேற்கு பகுதி, அதேபோல் தேனி மாவட்டத்தின் ஒட்டுமொத்த பகுதி, கொடைக்கானல் மலைப்பகுதி, வால்பாறை மற்றும் அமராவதி நீர்பிடிப்பு பகுதிகள், சோலையாறு பகுதி, இதெல்லாம் இன்றைக்கு கனமழை பொழிவு இருக்கிறது. அதற்கு பிறகு கேரளாவிற்கு கனமழை பொழிவு நாளைக்கு கொடுத்து நாளை இரவுடன் கேரளா மழைப்பொழிவும் நின்றுவிடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஒருவேளை இருந்தால் கேரளாவில் பதினைந்தாம் தேதி காலையுடன் கேரளாவிலையும் மழைப்பொழிவு இந்த நிகழ்வால் விடைபெற்றுவிடும். ஆக இன்றைக்கு ஒரு நாள் மட்டும் மேற்கு தொடர்ச்சி மலை கனமழை பொழிவு இருக்கிறது என்பதை நினைவில் கொள்ளுங்கள். இந்த மழைப்பொழிவு முடிந்த பிறகு நாளை மதியத்திற்கு பிறகு டெல்டாவிற்கும் இடைவெளி, தென் மாவட்டங்களுக்கு மாலைக்கு பிறகு இடைவெளி, தென் கடலோரமும் மேற்கு தொடர்ச்சி மலைக்கும் நாளை இரவுக்கு பிறகு இடைவெளி. பதினைந்தாம் தேதி ஒட்டுமொத்த இடைவெளி. பதினைந்தாம் தேதி தமிழ்நாட்டில் வெயில் காணப்படும். பிரைட்டாக தெளிவான வானம், வெயில் காணப்படும். புது உலகத்தை கண்டது போல நான்கு நாள் மழைக்கு அப்புறம் தமிழ்நாட்டில் மேகமூட்டமில்லா வானிலையை ஞாயிற்றுக்கிழமை பார்க்க போகிறார்கள். மீண்டும் திங்கட்கிழமை பொழுது விடிந்ததும் கிழக்கு திசையிலிருந்து மேகங்கள் உற்பத்தியாகி மீண்டும் வானம் மூடத் தொடங்கிடும். திங்கட்கிழமை காலை முதல் திங்கட்கிழமை மதியத்திலிருந்து அடுத்த நிகழ்வு மழைப்பொழிவு நாகப்பட்டினம் மாவட்ட கடலோர பகுதிகளில் தொடங்க போகிறது. அதாவது பதினாறாம் தேதி திங்கட்கிழமை மதியம் அல்லது மாலையில் வேதாரண்யம், நாகப்பட்டினம், வேளாங்கண்ணி மற்றும் காரைக்கால், நாகூர் மற்றும் மயிலாடுதுறை மாவட்ட கடலோர பகுதிகளில் திங்கட்கிழமை, அதாவது டிசம்பர் பதினாறாம் தேதி மாலை தொடங்கும் மழை இரவிலே சென்னை, திருவள்ளூருக்கும் அதிகாலையில் டெல்டாவின் ஒட்டுமொத்த பகுதிக்கும், அதிகாலைக்குள் இரவிலேயும் டெல்டாவிலே தொடங்கிறோம். அதிகாலைக்குள் டெல்டாவின் உள்பகுதி மற்றும் வடகடலோர மாவட்டங்களின் உள்பகுதியும் பதினேழாம் தேதி அதிகாலைக்குள் தொடங்கிறோம். அந்த நிகழ்வு இப்பொழுது அந்தமான் கடற்பகுதிக்கு வந்துவிட்டது.
ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வந்திறங்கியிருக்கிறது. இப்பொழுது காற்று சுழற்சியிலிருந்து தீவிரத்தில் இருக்கிறது. ஆக காற்றழுத்த தாழ்வு பகுதி என்பது இனிமேல் நன்கமைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக, அதாவது உருவாகிவிட்டது. காற்றழுத்த தாழ்வு பகுதி நாளை உருவாகிவிட்டது என்ற அறிவிப்பு வரும். நாளை மாலையோ அல்லது அடுத்த நாளைக்குள்ளோ நன்கமைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி, அதாவது தீவிர காற்றழுத்த தாழ்வு பகுதியாகவும், அதாவது பதினைந்தாம் தேதி தீவிர காற்றழுத்த தாழ்வு பகுதியாகவும், பதினாறாம் தேதி ஒரு காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவும், பதினேழாம் தேதி ஒரு ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவும் கண்டிப்பாக தமிழ்நாட்டின் கரையை நெருங்கும் பொழுது புயலாக கூட உருவெடுக்கலாம். ஆனால் புயல் என்றதும் அச்சப்பட தேவையில்லை. அது என்ன சொல்கிறதுனா இடைக்கால புயல் என்று சொல்லலாம். அதாவது ஒரு புயலாக உருவாகி கரையேறுக்கு முன், கரையை ஏறுவதற்கு முன் புயல் என்ற பெயரை இழந்து மண்டலமாகத்தான் கரை கடக்கும். அல்லது அதை விட செயலிழந்து ஒரு நன்கமைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக தான் செயலிழக்கும். ஆகவே காற்று அச்சம் வேண்டாம். புயல் கடலில் இருக்கும், கரைக்கு வராது. புயல் என்ற உருவானால் பெயர் சக்தி என்று பெயரிடப்படும். அது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வரைக்கும் உறுதியாக தீவிரமடைய வாய்ப்பு இருக்குது. புயல் என்றால் கூட பெயர் மட்டுமே வைக்கப்பட்டு பெயரை மீண்டும் இழந்துவிடும் கரையேறுவதற்கு முன். கண்டிப்பாக புயல் பாதிப்பு அறவே இருக்காது, காற்று பாதிப்பு அறவே இருக்காது. பெயர் மட்டும் ஒன்று பயன்படுத்தப்படும். அது கடலில் இருந்து கொண்டு கரையேறுவதற்கு முன்பே செயலிழந்துவிடும். ஆனால் பதினாறாம் தேதி அது மண்டலமாக உருவானது பொழுதும் கூட ஐநூற்றி ஐம்பது ஐநூறு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கும் பொழுதே தமிழ்நாட்டின் கரைக்கு மழைப்பொழிவை கொடுத்து கொண்டே நெருங்கி வந்து கொண்டே இருக்கும். ஆக பதினேழாம் தேதி பதினெட்டு பத்தொன்பது இருபது ஆகிய நான்கு நாட்கள் தமிழ்நாட்டின் அனைத்து மாவட்டங்களுக்கும் நல்ல மழைப்பொழிவு. குறிப்பாக கடலோர மாவட்டங்கள், டெல்டா வடகடலோர மாவட்டங்கள்லாம் மிக கனமழைப்பொழிவு இருக்கும். அந்த நிகழ்வு நெருங்கி வந்ததும் கரை கடக்கும் பொழுதும் நிறைய மழைப்பொழிவு அனைத்து மாவட்டங்களுக்கும் கொடுக்கும் என்பதில் எந்த மாற்றமும் இல்லை. இந்த நிகழ்வு இருபத்தி ஓராம் தேதி வரை மழைப்பொழிவை கொடுக்கும். அதற்கு அடுத்த நிகழ்வு, அதாவது திருவண்ணாமலை உள்ளிட்ட மாவட்ட பகுதிகளில் பாதிப்பு ஏற்பட்டக்கூடிய பகுதி அச்சப்பட வேண்டாம். உள்ளே பெரிதாக இருக்காது, வடக்கு உள்ளே. உடனடியாக கிருஷ்ணகிரி, தருமபுரி மாவட்ட மக்கள் வேதனை அடைகிறார்கள். எங்களுக்கு அப்போ கிடைக்காதா, எங்களுக்கு மழைப்பொழிவு கிடைக்காதான்னு. கிடைக்கும், வெப்பமான பகுதிகளில் கிடைக்கும், அதிக நீர் உள்ள பகுதிகளில் கிடைக்காது என்று எடுத்துக்கொள்ளுங்கள். கிருஷ்ணகிரி, தருமபுரி மற்றும் ஈரோடு மற்றும் குறைவாக பெய்துள்ள திருப்பத்தூர் மற்றும் நீலகிரி, கோயம்புத்தூர் வடக்கு, திருப்பூர் வடக்கெல்லாம் அடுத்த நிகழ்வு நல்ல மழைப்பொழிவை கொடுக்க இருக்கிறது. பதினேழாம் தேதியிலிருந்து இருபத்தோராம் தேதி வரை. பதினேழு கடலோர மாவட்டங்களின் உள்பகுதி, பதினெட்டு உள்ளே வந்துடும் மேற்கே என்பதை புரிந்து கொள்ளுங்கள். தென் மாவட்டங்களுக்கு உண்டு. நிரப்பாத ஏரிகளை அடுத்த நிகழ்வு இருபத்தி ஓராம் தேதிக்குள் நிரப்பும். அதற்கு அடுத்த நிகழ்வும் இருக்கிறது, இருபத்தி ரெண்டிலிருந்து இருபத்தி நான்காம் தேதி, இருபத்தி ஐந்தாம் தேதி வரை. அது இலங்கை கடந்து குமரிக்கடல் பகுதிக்கோ அல்லது மன்னார் வளைகுடாவுக்கோ வரக்கூடிய அது ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி அல்லது நிலை. அதுவும் அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை தரும். ஆனால் அந்த மழை பாதிப்பை ஏற்படுத்தாது. மிதமானது முதல் சற்று கனமழை பொழிவாக இருக்கும் இருபத்தி ரெண்டிலிருந்து இருபத்தி ஐந்தாம் தேதி வரை.
அது நனைக்கும் மழையிலிருந்து மிதமானது முதல் சற்று கனமழை வரை இருக்கும். எல்லா மாவட்டங்களுக்கும் மழை இருக்கும். அதுவும் அடுத்தது கிறிஸ்துமஸுக்கு பிறகு வருவது தான் வலிமையான நிகழ்வு. பெரும்பாலும் அது தாமதமடைந்து கொண்டிருக்கிறது. தற்பொழுது அது புருனே மற்றும் பிலிப்பைன்ஸ் இடைப்பட்ட பகுதியில் நீடித்து கொண்டிருக்கிறது. ஆஸ்திரேலிய பகுதியில் நிகழ்வுகள் தீவிரமாக இருக்கிற காரணத்தினால வடக்கிலிருந்து வட, அதாவது ஜப்பான் மற்றும் தைவான் பகுதியிலிருந்து காற்றை வலுவாக இருக்கிறது, வட வடதுருவ காற்றை. இதன் காரணமாக முன்னேற் முன்னேற்றத்தில் ஒரு தடை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. அந்த ஆஸ்திரேலியா பகுதியில் இருக்கக்கூடிய அந்த நிகழ்வுகள் செயலிழந்ததும் அதிலிருந்து விடுபட்டு தப்பி வந்துவிடும். கண்டிப்பாக இந்த மாத இறுதி நாட்கள்லையாவது அது தமிழ்நாட்டை நெருங்கும் வகையில் ஒரு தீவிர நிகழ்வாக வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. டிசம்பர் இருபத்தி எட்டு, இருபத்தொன்பது, முப்பது தேதிகளில் வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆக இருபத்தி ஒன்றுக்கு பிறகு மழை அளவு குறைவாக இருக்கும் இருபத்தஞ்சாம் தேதி வரைக்கும். இருபத்தி ஆறிலிருந்து ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு ஒரு மீண்டும் ஒரு இடைவெளி கொடுத்த பிறகு தான் மாத இறுதி நாட்களில் மழை கொடுக்கும் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். வடகிழக்கு பருவமழை டிசம்பர் முப்பத்தி ஓராம் தேதி வரை இருக்கிறது. தொடர்ந்து வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்திருங்கள். மாறுதல் துல்லியமறிந்து திட்டமிட்டு பணி செய்து லாபம் அடைந்திடுங்கள். நன்றி.